Hello student, this is for class eleven, அலகு பதினொன்று, கரிம வேதியியலின் அடிப்படைகள், தமிழ் மீடியம், ஷார்ட்கட் மெத்தட். இது வந்து கண்டிப்பாக தவறான மெத்தட் தான். ஏன்னா ஒவ்வொன்றுமே நீ ஒர்க் அவுட் பண்ணி ரீசனபிளாக ஆன்சர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும். பட்டு கொஞ்சம் ஸ்லோ லேர்னர்ஸ்க்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற விதத்தில் already one to ten upload பண்ணியிருக்கு. இது வந்து அப்லோடட் பார்த்துருப்பீங்க ஒரு சிலர். இப்போ வந்து லெவன்த்து மதிப்பிடுக, சரியான விடையை தெரிவு செய்க. ஒரே ஒரு பை பிணைப்பை கொண்டுள்ள சேர்மத்தை தேர்ந்தெடுக்க. இங்கே ஒன்றுன்னு இருக்குது, ஒருன்னா ஒன்று அப்படின்னு வச்சுக்கோ. அடுத்தது இது ரெண்டு, இது மூன்று, இது நாலு. ஸோ ஒன் டூ, அடுத்தது டூவில் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ டூங்கிற ஆன்சர் வந்து கரெக்டு. டூ அப்படின்னா ஆப்ஷன் ஆ, ஆப்ஷன் ஆ வந்து செட்டு. ஸோ இதுக்கு க்ளூ என்ன? One two three four, one இங்கே இருக்குது, அடுத்தது டூலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ டூ வந்து எடுத்துக்கோ. நெக்ஸ்ட்டு டூ, இதெல்லாம் நான் ரீட் அவுட் பண்ணல. என்ற ஹைட்ரோ கார்பனின் carbon one two three four. அடுத்தது என்ன வரும்? இங்கே பாரு, ஒன்று ரெண்டு மூன்று நான்கு. அடுத்தது ஏழு அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தது என்ன வரணும்? எட்டு அப்படின்னு சொல்லி வரணும். இங்கே எட்டு வராது, இதுதான். இதை ஆட் பண்ணி பாரு, எயிட் வரும். Three plus two plus three equal to eight. இங்கே இருக்கு பாரு, த்ரீ டூ த்ரீ ஆட் பண்ண எயிட்டு. ஸோ ஆப்ஷன் ஆ. அடுத்தது மூன்றாவது, ஆல்காடைகளின் பொதுவான வாய்ப்பாடு. ஸோ ஆப்ஷன் இ. இதுக்கு ஒரு எண், இதுவும் அப்படிதான், ஒரு எண் ரெண்டு எண் அர்த்தம். இங்கே இந்த ஒன்றை இந்த பக்கம் கொண்டு வந்துடும், ஒரு எண் ரெண்டு எண். இந்த மைனஸ் டூ இந்த சைடு கொண்டு வந்துடும், ரெண்டு எண் ரெண்டு எண். இந்த மைனஸ் டூ இந்த சைடு கொண்டு வந்துடும். ஸோ ரெண்டு எண் தென் என், இங்கே மிச்சம் இருக்கிறது என். ஸோ இது இதெல்லாம் அடிப்படையே இல்லாதது, ஜஸ்ட் ஒரு க்ளூக்காக தான். இதுதான் பார்த்தா இ. ஸோ இதுக்குரிய ஆன்சர் இ. ஸோ இந்த மெத்தடு நீ ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அடுத்தது ஃபோர். ஃபோரில் அஞ்சு ஆறு டைமெத்தில் எட்டு இரண்டின் பெயர் கொண்ட சேர்மத்தின் அமைப்பு. ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு. ஸோ அஞ்சு ஆறு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஓகே, அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின். இந்த படம் கொடுத்துருக்காங்க. என்ற சேர்மத்தின் இதனுடைய பெயர் என்ன அப்படின்ட்டுருக்கு. இது ஆப்ஷன் இ வந்து கரெக்டு. நாலு மூணு மெத்தோன் நட்னா. ஸோ இங்கே வந்து நான் இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மூணு நாலு அஞ்சு ஆறு நாலு மூணு கரெக்டு. எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கணுன்னா இந்த மூணுமே ஈக்குவலாக இருக்குது. படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
C H three C H three C H three மூணு ஈக்குவலாக இருக்குது. ஸோ மூணு, இது நாலாவது அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சு இந்த நாலு தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கு, அப்புறம்தான் இந்த த்ரீ இருக்குது. சரியா? ஸோ இந்த ஆப்ஷன் வந்து சரியானது. உடன் பொருந்தவில்லை அப்படின்னு சொல்லி இருக்குது. இங்கே மூன்று மூன்று நான்கு மூன்று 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 இரண்டு. இங்கே வந்து உண்மையான பேர் இல்லை, உண்மையான பேர் இல்லை அப்படிங்கிறப்போ ஈக்குவலாக இருக்கிறது எல்லாமே கேன்சல் பண்ணிடு. இதில் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் கேன்சல் ஆயிரும். அதுக்கப்புறம் ஆடாக இருக்குது. ஸோ இதில் லெட்டர்ஸ் கொஞ்சம் அதிகம் கரெக்ட் வரும். ஆப்ஷன் ஆ வந்து சரியானது. இது வந்து question number six. Next seven number seven. செவனில் பார்த்தீங்கன்னா இது என்ன க்ளூன்னா இங்கே ஒன் டூ த்ரீ ஃபோர் இல்லையா? ஒன் டூ த்ரீ ஃபோர். இங்கே வந்து த்ரீ இருக்குது இல்லையா? உங்கள் சிஹெச் த்ரீ அப்படின்னு சொல்லி இருக்குது. சரியாக தெரியுதான்னு பாருங்கள். இங்கே த்ரீன்னு இருக்குது. அப்போ இங்கே த்ரீ. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து கொஸ்டின் இதை பார்த்துக்க. ஆப்ஷன் வந்து இ. இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னா இங்கே எழுதியிருக்க இந்த டூ த்ரீ த்ரீயை விட்டுரு. அதே மாதிரி இங்கேயும் டூ டூ த்ரீயை விட்டுரு. இங்கே three four four three four ஃபோரில் டென் ஆக்டேன் தான் நமக்கு ஆர்டர் படி பார்த்தீங்கன்னா இந்த ஆ தான் ஃபஸ்ட்டு வரும், அதுக்கப்புறம் தான் இந்த ஹே வரும். ஸோ எது ஆர்டர் படி வருதோ ஃபஸ்ட்டு அதை நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இல்லையா அந்த ஆர்டரை ஞாபகத்தில் வச்சுக்க. நான் கொஸ்டின் நம்பர் நைன், இதனுடைய பெயர் ஆப்ஷன் வந்து ஆ two four four trimethyl pent. அதே மாதிரி இங்கே டூ ஃபோர் இங்கே நான் அதை எடுத்து எழுதியிருக்கிறேன் டுவெண்ட்டி ஃபோர். அதை அப்படியே ரிவர்ஸ் பண்ணி எழுதினேன்னு என்ன வரும்? ஃபார்ட்டி டூ இல்லையா? டுவெண்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி டூ மற்றதெல்லாம் அந்த so two four four two அப்படிங்கிறது. ஸோ ஆப்ஷன் ஆ வந்து சரியான ஆன்சர். ஸோ நைன்த் ஒனுக்கு option A. Then tenth one you read this question. என்ற சேர்மத்தின் இதனுடைய பெயர் ஆ வந்து மூன்று எத்தில் ரெண்டு ஹெக்ஸின். இங்கே ஏ இருக்குது இல்லையா? இது ஏ. இங்கே என்ன இருக்குது? பூ. அப்போ தமிழ் லெட்டர் வரிசைப்படி இந்த ஏ அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு வரும். So so now question number eleven. இந்த கொஸ்டின் பார்த்துக்க. ஆப்ஷன் ஆ வந்து சரியான ஆன்சர். எப்படின்னா இந்த டூ ஹைட்ராக்சி புரோபியோனிக் அமிலம், இங்கே டூ ஹைட்ராக்சி புரோபனாயிக் அமிலம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுக்கும் நான் போன மெத்தட் யூஸ் பண்ணணும் தான். இது எல்லாமே சேமாக இருக்கிறது எல்லாத்தையும் விட்டுரு. இங்கே வந்து இதுவும் இதுவும் விட்டுரு. இங்கே வந்து இங்கே இந்த ஸ்டார்டிங் லெட்ரு மட்டும் பாரு. ரொம்ப சில்லி மெத்தடு தான், ஆனால் வேறு வழி இல்லை, இப்படி தான் நான் நான் ஞாபகத்தில் வச்சுருக்கேன். இந்த சேமாக இருக்கிறதெல்லாம் கேன்சல் பண்ணிடு. இங்கே என்ன ஸ்டார்ட் ஆகிருக்குது? இங்கே பி. இங்கே என்ன ஸ்டார்ட் ஆகிருக்கு? பா. ஸோ ஆர்டர் படி நமக்கு பா தான் வந்து வரிசையாக வரும். அதுக்கப்புறம் தான் ஆ வந்து சரியானது.
So option ah. Now question number twelve. இந்த கொஸ்டின் இதில் ஆப்ஷன் இ வந்து சரியானது. அதுக்குரிய க்ளூ என்னன்னு சொல்கிறேன். நான் கொஸ்டின் நம்பர் டுவெல் இதுக்குரிய ஆன்சர் வந்து நம்ம இந்த ரெண்டும் தான் கம்பேர் பண்ணக்கூடியது. இந்த ரெண்டில் மெத்தில் அப்படின்னு சொல்லி வருது இல்லையா, இதுலேயும் மெத்தில் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ இது இந்த சேமாக வர்றதை மட்டும் நம்ம கம்பேர் பண்ண போகிறோம். இதுலேயும் அப்படி தான். எது greater? Twenty three thirty two. So இந்த தேர்ட்டி டூ இதில் வந்து நம்ம என்ன க்ளூ யூஸ் பண்ணியிருக்கிறோன்னா பெரியது அப்படிங்கிற க்ளூவை நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டில் பெரியது முப்பத்தி ரெண்டு. ஸோ ஈங்கிற ஆப்ஷனை எடுத்துக்க. நான் கொஸ்டின் நம்பர் தேர்ட்டீன், கரிம சேர்மத்தில் காண சிஹெச் சிஹெச் டூ சிஹெச் த்ரீன்னு இருக்கா, இது வந்து ஒன்றுன்னு வச்சுக்கோ. ஜஸ்ட்டு ஒரு ரிமெம்பர் தான். ஒன் டூ then three, இதை ஃபோர்னு ஜஸ்ட்டு நம்மளா சும்மா ஒரு ஃபால்ஸாக நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிறோம். ஒன் டூ த்ரீ ஃபோர் ஒரு ஆர்டராக வருது. ஒன் டூ த்ரீ ஃபோர், இங்கே த்ரீ இருந்தாலும் நான் ஃபோர் அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுக்கோ. ஸோ ஆப்ஷன் இ வந்து சரியானது. நான் கொஸ்டின் நம்பர் ஃபோர்டீன் ரொம்ப ரொம்ப ஈஸியானது. One two three one two three. So option E வந்து கரெக்டு. நான் கொஸ்டின் நம்பர் ஃபிஃப்டீன், பின்வருவனவற்றுள் எது ஒளி சுழற்றும் விளையாட்டு? இதில் வந்து என்ன க்ளூ அப்படின்னா ஃபெமிலியரான வார்த்தை, அதாவது நமக்கு அடிக்கடி கேட்டு தெரிந்த ஒரு வார்த்தை, அடிக்கடி யூஸ் பண்ணுறது. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு மாதிரி ரொம்ப ஃபெமிலியரான ஒரு வார்த்தை. ஸோ குளுக்கோஸுங்கிறது ஆன்சர். அதே மாதிரி இது சிக்ஸ்டீனும் ரொம்ப ஈஸி. எத்தனாலின் அப்படிங்கிறது டை மெத்தட், நீ ஹேர் டை மாதிரி ஞா ஞாபகத்தில் வச்சுக்க. இந்த மாற்றியம்னு இருக்கு இல்லையா, இதை வந்து மாற்றின்னு படியா. இப்போ நம்ம ரொம்ப தவறான ஒரு இது தான் இருந்தாலும் நான் சொல்கிறேன். இந்த நம்ம இப்போ ஹேர் டை யூஸ் பண்ணுறோம், அந்த மாதிரி யூஸ் பண்ணுறப்ப அன்றைக்கி பார்த்தீங்கன்னாவே ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இல்லையா. ஸோ அது மாற்றி தெரியுது அந்த. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் செவன்டீன், மூலக்கூறு வாய்ப்பாட்டிற்கு சாத்தியமான இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர் சிக்ஸு. இது எப்படி ஞாபகம் வச்சுன்னா இங்கே த்ரீ இருக்கா, so three six nine, so nine. அடுத்து கொஸ்டின் நம்பர் எயிட்டீன், பின்வருவனற்றில் எது வினைச்சொல் தொகுதி மாற்றியம் காணப்படுகிறது? ஸோ இந்த கொஸ்டினை நீ கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுன்னா அது ஈஸியாக எழுதுனா, இங்கே எத்தனாலின் மாற்றியம் இல்லையா. ஸோ இங்கே மாற்றியம்ங்கிற வார்த்தை வந்துருச்சு. ஸோ அது கம்பேர் ஆனது எத்தனால். ஸோ எத்தனாலின் எத் எத்தலின் வேண்டாம், எத்தனால் தான் அங்கே இருக்குது. ஸோ எத்தனால் மாற்றியம் சொல்லுவோம். ஃபெமிலியர்னால் அடிக்கடி பழக்கமானது. ஸோ சமநிலை அப்படிங்கிறது ஒரு அடிக்கடி பழக்கமான ஒரு வார்த்தை.
ஸோ இது வர்றப்போ உடனிசைவு, சமநிலை, ஒளி சுழற்று மாற்றம், தென் வச அமைப்புகள், அதை விட சமநிலை அப்படிங்கிறது ஒரு பிடித்தமான ஒரு வார்த்தை, சமமாக இருப்பது. ஸோ ஆங்கிறது கரெக்ட். காரணம் இதுவும் அப்படி தான். இதுக்கு என்ன க்ளூ அப்படின்னா கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி இந்த அவுட்டரில் வர்றதை மட்டும் எடுத்துக்கிறேன். ஸோ இங்கே தேர்ட்டி டூ, இதில் அவுட்டர் என்ன? ஃபோர் த்ரீ இல்லையா? அங்கே தெரியுதா? இது ஃபோர், இது three. So forty three. Then இது வந்து ஆ, இது ஆ. நெக்ஸ்ட்டில் வந்து த்ரீ த்ரீ, இது ஃபோர் டூ அவுட்டரில் வர்றது மட்டும் நான் அண்டர்லைன் பண்ணி காமிக்கிறேன். இங்கே ஃபோர் டூ, அடுத்தது three three. So four two three three. இதில் எது வந்து கிரேட்டராக இருக்குது? இந்த ஃபார்ட்டி த்ரீ தான் கிரேட்டராக இருக்குது. அப்போ ஆங்கிற ஆப்ஷன் வந்து சரியானது. இருபத்தி ஒன்று, பின்வரும் எச்சேர்மத்தில் லாசிகன் சோதனையை பயன்படுத்தி நைட்ரஜனை கண்டறிய இயலாது. இதுக்கு டுவெண்ட்டி ஒன்றுக்கு என்ன க்ளூ எழுதியிருக்கேன்? இதுலேயும் அப்படி தான் இந்த கிரேட்டர் நம்பர் அப்படிங்கிற இதை யூஸ் பண்ணியிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா டூ, பார்த்தீங்கன்னா two one two. So two one two. அடுத்ததில் இங்கே டூ, இங்கே டூ. ஈயில் பார்த்தீங்கன்னா இங்கே சிக்ஸு ஃபைவு, இதை ஒன்றுன்னு வச்சுக்க. ஒன்று இல்லாமல் இருந்தால் இங்கே ஒன், இதை இந்த இடத்துல ஒன் அப்படின்னு ஞாபகம். Two. So six five one two. So next என்ன இருக்குது? சிக்ஸ் ஃபைவ் டூ இல்லையா? சிக்ஸ் ஃபைவ் டூ. இதில் எது கிரேட்ரு? இதுதான் கிரேட்டர். ஸோ ஆப்ஷன் இ வந்து சரியானது. So question number two. So question number twenty டூக்கு ஆக்கு இந்த நம்பரு ஆ இ இ. இது இதில் வந்து எது கிரேட்ரு? இதுதான் கிரேட்ரு. ஸோ ஆப்ஷன் இ வந்து சரியானதுன்னு சொல்கிறோம். இது எப்படின்னு சொல்லி இங்கே பாரு. கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி டூ, இந்த நம்பரெல்லாம் எடுத்து எழுதிங்க. டூ டூ, தென் இங்கே டூ, அவ்வளோதான். So two hundred and twenty two. அடுத்ததில் two two three two, next two three. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் இதுதான் பெருசு. Six five then two one. So six five two two, not two one two two. So இது correct. Now twenty. So now question number twenty three question படிச்சுக்க. இதில் நான் வந்து அந்த நம்பர் மட்டும் எடுத்துக்கிறேன். இங்கே ஃபைவ் ஃபிஃப்டி த்ரீ, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, ப்ளஸ் மைனஸ் எல்லாம் மறந்துடு. தென் இங்கே five plus, then fifty four minus, then fifty three minus இருக்குது. ஸோ எந்த ஆப்ஷன் சரியானது? இதுதான் கிரேட்டர் நம்பர். ஸோ இந்த ப்ளஸ் மைனஸ் எல்லாம் பார்க்க வேண்டாம். ஸோ ஆப்ஷன் இ, இதுக்கு வந்து ஆப்ஷன் இ.
So for this twenty three option E, இந்த கிரேட்டர் நம்பர் அப்படிங்கிற க்ளூ யூஸ் பண்ணியிருக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து டுவெண்ட்டி ஃபோர், இதுக்கு வந்து இந்த ஆப்ஷன் வந்து சரியானது. மீன்ஸ் இங்கெல்லாம் நம்ம கிரேட்டர் நம்பர் யூஸ் பண்ணணும், பட் பார்த்தா இதுதான் கிரேட்டராக இருக்குது. ஆனால் இதை ஏன் எடுத்தோம் அப்படின்னா இதில் இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோ, zero point one five, zero point one two, அடுத்து ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஃபோர், ஒரு ஆர்டராக ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோ. ஸோ இதுக்குரிய order one two then three four அப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம். இதில் கிரேட்டர் நம்பருங்கிற ஆப்ஷனை கொண்டு வர வேண்டாம். கரிம சேர்க்கை முதலிட்டு அறியப்பட்டால் இதுக்கு வந்து ஆப்ஷன் வந்து ஆ டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட். இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலான்னா அப்படின்னா இதில் இதில் பாரு மெஜாரிட்டி ஃபைவாக வருது. இங்கே ஃபைவ் இருக்கா, ஈவன் இங்கேயும் ஃபைவ்ங்கிற நம்பர் இருக்குது, இதுலேயும் ஃபைவ்ங்கிற நம்பர் இருக்குது, இதுலேயும் ஒன் ப்ளஸ் ஃபோர் என்ன ஃபைவ் தானே. இந்த ஒன் ப்ளஸ் ஃபோரு ஃபைவ். நம்ம ஃபைவ் எல்லாம் வரப்போ அடுத்தது மல்டிபிள்ஸ் அதனுடைய பெருக்கு தொகைன்னு வர்றப்போ இங்கே டூ ப்ளஸ் எயிட்டு டென்னு. ஸோ இது எல்லாத்துலேயும் ஃபைவ் இருக்குது. அடுத்தது அதனுடைய பெருக்கு தொகையை பார்க்குறப்போ இந்த டென் வந்து ச டுவெண்ட்டி சிக்ஸ் கரிம சேர்மத்தில் உள்ள. ஸோ இது இருபத்தி ஆறுக்கு என்ன க்ளூ? இதில் எப்படி ஞா ஞாபகத்தில் வச்சுருக்கேன் அப்படின்னா இந்த நம்பரை ஆட் பண்ண two plus two plus seven add பண்ணினா லெவன் வருமா? இங்கே ஒரு two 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 plus four four plus seven eleven. இதுதான் கிரேட்டராக வருது, மற்றதெல்லாம் ஆட் பண்ணால் ஸ்மாலராக இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் சரியானது. இதில் பெரிய எண் அப்படிங்கிற க்ளூவை ஞாபகத்தில் வச்சுக்க. அடுத்தது டுவெண்ட்டி செவன், இதுலேயும் அப்படி தான். போன தடவை இப்போ தெரி ஃபெமிலியர் வேர்டு தெரிஞ்ச வார்த்தை அப்படிங்கிற க்ளூவை ஞாபகத்தில் வச்சுக்க. ஆர்த்தோ மற்றும் பாரா கொஸ்டின் எல்லாம் படிச்சுக்க. நீராவி அப்படிங்கிறது நமக்கு ஃபெமிலியரானது. கொதிநிலை மாறா சிதை நீராவி வாழை படித்தல். அடுத்தது கரிம சேர்மத்தின் தூய்மையை நிர்ணயிக்க, இது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபெமிலியரான வார்த்தைன்னு சொன்னால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆ மற்றும் ஏ. ஸோ எக்ஸாம்பிள் இந்த மாதிரி கொஸ்டின் வர்றப்போ இது மூணு வார்த்தைகளால் இருக்கும், இதுக்கு மட்டும் அந்த ஆப்ஷனாக வரும். ஸோ ஆ மற்றும் இ. அடுத்தது இது வந்து ஆப்போசிட் வேர்டு, கொதிநிலை குறைந்த. கொதிநிலைனா அதிகரிக்கும் இல்லையா, கொதிக்கிறது. அப்போ அதுக்கு ஆப்போசிட் என்ன? கு கு குறைந்த அப்படின்னு சொல்லு. ஸோ கொதித்தல் குறைதல். ஸோ அதை மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்க. இது வந்து கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி. மேற்சொன்ன கூற்றிற்கான காரணமும் சரியான விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது விளக்கப்பட்டுள்ளது. ஸோ இது எல்லாமே இதில் வருது. இதில் இது கொஸ்டினை பார்த்தாவே உனக்கு புரியும். எப்படி அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா முதன்மைனா என்ன? ஒன்று. இரட்டைனா என்ன? ரெண்டு. முப்பிணை என்னென்ன? மூணு. ஸோ ஆர்டராக வருது பாரு, ஒன்று ரெண்டு மூணு கரெக்டாக இருக்குது. ஸோ சரி அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ thank you. யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா you please share it your friends. Thank you all.